மக்கள் தொலைக்காட்சி அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பு வணக்கங்கள். எம்பெருமான் முருகனின் தனிப்பெரும் கருணையினாலே அருணகிரிநாதப் பெருமான் இயற்றிய Kandhar அனுபூதியினுடைய சிறப்பினை பற்றி ஒவ்வொரு நாளும் கந்தனும் கவசமும் என்கிற தலைப்பில் பார்த்து வருகிறோம். அந்த வகையிலே இன்றைக்கு 28வது பாடலினுடைய சிறப்பினை பற்றி பார்க்க உள்ளோம். 28வது பாடலிலே ஆனா அமுதே அயில்வேல் அரசே ஞானாகரனே நவிலத்தகுமோ யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்றது தற்பரமே என்று பாடியிருக்கிறார்கள். இந்த பாடலிலே ஒரு மிகப்பெரிய தத்துவத்தை நமக்கு உணர்த்தியிருக்கிறார்கள் என்று சொல்லலாம். ஆனா அமுதே என்று சொன்னால் கெடுதல் இல்லாத அமுதம் என்று பொருள். இந்த அமுதம் என்று சொன்னாலே அந்த அமுதத்திற்கு அவ்வளவு பெரிய சக்தி இருக்கிறது. அதனால்தான் திருப்பாற்கடலை கடைந்து அங்கே வந்த அந்த அமுதத்தை எடுத்து தேவர்களும் அரக்கர்களும் அந்த அமுதம் வேண்டும் என்கிற எண்ணத்தோடு அந்த அமுதத்தை கடைந்தார்கள் அல்லவா? அந்த அமுதத்தை தேவர்களுக்கு கிடைத்தது, முதலில் அரக்கர்களுக்குத்தான் கிடைத்தது. ஆனால் இறைவனுடைய அருளால் தேவர்கள் அந்த அமுதத்தை உண்டார்கள். ஏன் அந்த அமுதத்தை உண்டார்கள் என்று சொன்னால், மரணமில்லாத நிலையை அடைய வேண்டும் என்பதற்காக. அமுதம் என்று சொன்னாலே ஆனா அமுதம் என்றால் கெடுதல் இல்லாத அமுதம் என்று பொருள். அமுதம் என்பது மரணமில்லாத ஒரு வாழ்வை நமக்கு தரும் என்பது பொருள். அதனால்தான் அந்த திருப்பார்கடலுடைய அமுதத்தை தேவர்கள் அருந்தி மரணமில்லா வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? அதே போலத்தான் இந்த பாடலிலே சொல்கிறார், ஆனா அமுதே அயில்வேல் அரசே ஞானாகரனே நவிலத்தகுமோ. தேவர்கள் படையினுடைய தலைவனாக இருக்கக்கூடிய முருகனே, ஆனா அமுதே, இந்த உலகத்திலே மரணமில்லா நிலையோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய முருகப்பெருமானே, அமுதத்தை போன்றவனே, நீயே எனக்கு அருள் செய்ய வேண்டும். எந்த விதத்திலே அருள் செய்ய வேண்டும்? நான் என்கிற ஆணவம் எனக்கு இருக்கிறதே, அந்த ஆணவத்தை நீ அழிக்க வேண்டும். ஆணவம் அழிந்தால்தான் இறைநிலையை அடைய முடியும். அதான் என்ன சொல்கிறார், யானாகிய என்னை விழுங்கி வரும். நான் என்கிற எண்ணம் அழிந்தால் மட்டுமே தான் என்கிற எண்ணம் இந்த உலகத்திலே தோன்றும். யானாகிய தானாகிய என்று சொன்னால் இறைவனுடைய அருளை பெற்ற என்று அர்த்தம். நான் மறைந்தால் அங்கே தானாக இருக்கக்கூடிய இறைவன் தானாக நமக்குள்ளால் வந்து விடுவான் என்பதை சொல்லியிருக்கிறார். முருகா, நான் என்கிற எண்ணத்தை நீ எனக்கு அழிக்கக்கூடிய அந்த ஆற்றலை தருவாய். நான் என்கிற எண்ணம் சிறிதளவு இருந்தால் கூட இறைநிலையை அடைய முடியாது என்பதை இந்த பாடலிலே சொல்லியிருக்கிறார். ஒவ்வொரு மனிதனும் இப்பொழுது பார்த்தோம் என்று சொன்னால் அகந்தையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நான், என்னை தவிர வேறு யார் இருக்கிறார்கள், நான் தான் இந்த செயலை செய்ய முடியும், நான் தான் இதை செய்வேன் என்கிற எண்ணம். யார் நான்? அந்த நான் உன்னிடத்திலே இருப்பது வரையிலே வகையிலே அந்த இருக்கக்கூடிய நேரம் வரையிலே அந்த இறைவன் உன்னுடைய பாதத்திலே உனக்கு அவருடைய பாதத்திலே அருள் கடாட்சத்தை தரமாட்டான் என்கிற எண்ணத்தை நம்முடைய மனதில் அந்த எண்ணம் இருக்க வேண்டும் என்பதை இந்த பாடலிலே சொல்கிறார். நான் என்கிற அந்த எண்ணம் நம்முடைய மனதிலே இருந்து முற்றும் நீங்க வேண்டும். அந்த எண்ணத்தை விழுங்கி அந்த எண்ணத்தை என்னுடைய மனதிலே இருந்து எடுத்தவனே முருகா என்கிற வகையிலே பாடியிருக்கிறார்கள். அதுதான் அந்த பாற்கடலிலே வந்த அந்த அமுதத்தை தேவர்களுக்கு கிடைத்தது. முதலில் அரக்கர்களுக்கு கிடைத்து பிறகு தேவர்கள் அதை பெற்று அதை உண்டு கழித்தார்கள். ஏன் இறைவன் அந்த அமுதத்தை அரக்கர்களுக்கு கொடுக்கவில்லை? அரக்கர்கள் குலம் என்று சொன்னாலே நான் என்கிற அகந்தையோடு இருக்கக்கூடியவர்கள். இன்றைக்கு நம்மை போன்ற பல மனிதர்களும் அரக்க குணத்திலே தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த அரக்க குணம் இருக்கும் வரையிலே இறைவனுடைய அருள் நமக்கு கிடைக்காது என்பது பல முனிவர்களும் தேவர்களும் நமக்கு சொல்லி இருக்கிறார்கள். அப்படி அந்த அரக்கர்கள் நான் என்கிற அகந்தையோடு எங்களை தவிர வேறு யாரும் இல்லை என்கிற அந்த எண்ணத்தோடு அனைவரையும் துன்புறுத்தி வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் அல்லவா? அந்த எண்ணத்தோடு அவர்கள் வாழ்ந்த காரணத்தினாலே, அகந்தையோடு வாழ்ந்த காரணத்தினாலே மரணமில்லாமல் இருப்பதற்காக கிடைத்த அந்த அமுதத்தை இறைவன் தேவர்களுக்கு கொடுத்தார். ஆகையினாலே நான் என்கிற எண்ணம் நம்மிடத்திலே இருந்து மாறியது என்று சொன்னால் நிச்சயம் முருகன் நமக்கு அருள்வான். அவன்தான் அந்த எண்ணத்தையும் நம்மிடத்திலே இருந்து பிடுங்கி எறிகிறான் என்கிற அர்த்தத்தோடு பாடியிருக்கிறார். முருகன் நினைத்தால்தான் அதுவும் நடக்கும், அதிலே எந்த மாற்றமும் இல்லை. இதிலே ஒரு மிகப்பெரிய சிறப்பு இருக்கிறது. மாலை அணிந்து செல்லக்கூடிய அந்த ஐயப்ப பக்தர்களை பார்க்கும் பொழுது நாமெல்லாம் சுவாமி என்று தான் அழைப்போம். ஏனென்று சொன்னால் அவர்கள் 48 நாட்கள் விரதமிருந்து எந்த விதமான இச்சைகளிலும் ஈடுபடாமல் இறைவனையே நினைந்து ஐயப்பனையே நினைந்திருக்கின்ற காரணத்தினாலே நாம் அவர்களை அந்த ஐயப்பனுடைய சொரூபமாகவே பார்க்கிறோம் அல்லவா? அதே போலத்தான் இந்த பாடலிலும் சொல்லியிருக்கிறார்கள். அந்த கதையிலே, அந்த சபரிமலையிலே ஒரு மிகப்பெரிய விஷயம் இருக்கிறது. இந்த பக்தர்களெல்லாம் மலைக்கு செல்கிறார்களே, அங்கே ஐயப்பனுக்கு முன்னால் தத்துவமசி என்று எழுதியிருக்கும். அப்படி என்றால் அர்த்தம் என்னவென்று சொன்னால், தத்துவமசி என்று சொன்னால் நான் உனக்குள்ளால் இருக்கிறேன், நீ எனக்குள்ளால் இருக்கிறாய் என்கிற அர்த்தம்தான். நீயாக நான் மாறிவிட்டேன் என்று இறைவன் சொல்கிறார் பக்தர்களை பார்த்து. நான் உனக்குள்ளே இருக்கிறேன் என்பதை சொல்லக்கூடிய வகையிலே அந்த வார்த்தை பொருள் அமையும். தத்தென்று சொன்னால் அது, துவம் என்று சொன்னால் நீ, அசி என்று சொன்னால் ஆகின்றாய் என்று அர்த்தம். அதுவாக நீ ஆகின்றாய். அதுவாக என்று சொன்னால் இறைவனாக, அந்த இறைநிலையாக நீ மாறிவிடுகிறாய் என்கிற அந்த ஒரு வார்த்தை சபரிமலையிலே பொறித்திருப்பார்கள். எல்லா பக்தர்களும் ஐயப்பனை நினைந்து கொண்டு போகும் பொழுது அந்த வார்த்தை இருக்கும். ஆனால் அனைவரும் அதை சரியாக கவனிப்பார்களா என்று தெரியவில்லை. அதனுடைய பொருள் உனக்குள்ளால் நான் இருக்கிறேன் என்கிற எண்ணம். ஏன் அந்த ஐயப்பனுடைய திருக்கோயிலிலே அது எழுதியிருக்கிறது என்று சொன்னால், இந்த 48 நாட்களும் இவர்கள் விரதம் இருக்கும் பொழுது சதாதினமும் ஐயப்பா ஐயப்பா என்று அந்த இறைவனையே தொழுகின்ற காரணத்தினாலே எல்லா விதமான அந்த எண்ணங்களும் இச்சைகளும் மறைந்து நான் என்கிற அந்த எண்ணம் மாறி அந்த இறைவனாகவே இவர்கள் மாறிவிடுகிறார்கள் அல்லவா? அதனால் அந்த வார்த்தை அங்கே பொறிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வார்த்தையினுடைய பொருள்தான் தமிழிலே அருணகிரிநாத பெருமான் தற்பரமே என்று சொல்லியிருக்கிறார்கள். தற்பரம் என்று சொன்னாலும் தத்வமசி என்று சொன்னாலும் ஒன்றுதான். தற்பரமே என்று சொன்னால் உனக்குள்ளால் இருக்கிறேன் என்று சொல்வது போல அர்த்தம். தானாய் நிலை நின்றது தற்பரமே. இறைவா, நான் என்கிற அந்த நிலை மாறிய உடனே நீயே எனக்குள்ளால் தானாக வந்து நிலை நின்று விட்டாயே தற்பரமே என்று இந்த பாடலிலே பாடியிருக்கிறார்கள். ஆகவே ஒன்றை மட்டும் தெரிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக நமக்கும் நான் என்கிற அந்த எண்ணம் மாறி வாழ்க்கையிலே வாழ முடியும். 48 நாட்கள் பூஜை செய்து விரதம் இருக்கும் பொழுது நாம் இருக்கவில்லையா? அதே நிலையை வாழ்க்கையினுடைய எல்லா காலங்களிலும் கொண்டு வந்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக நமக்குள்ளால் இருக்கக்கூடிய நான் இல்லாமல் அங்கு யான் இருப்பான். யான் என்று சொன்னால் இறைவன், அங்கே இறைவன் இருப்பான், அதிலே எந்த விதமான மாற்றமும் இல்லை. அப்படி அருணகிரிநாத பெருமான் நான் என்கிற அந்த எண்ணத்தை மறைந்து முருகனின் அருளால் அவருடைய அந்த நான் என்கிற எண்ணம் விழுங்கி எடுக்கப்பட்டு அங்கே முருகன் குடிகொண்ட காரணத்தினால் மட்டுமே அவர் மிகப்பெரிய அனுபூதி நிலையை பெற்று நமக்கு இந்த கந்தர் அனுபூதியை தந்திருக்கிறார்கள். ஆகையினாலே இந்த பாடல்களை எல்லாம் நாம் பாராயணம் செய்து நிச்சயம் முருகனுடைய அருளை பெற்று நான் என்கிற எண்ணத்திலிருந்து விடுபட்டு நாம் யானாக முருகனாக நாமே அவனுடைய பாதத்தில் சரணாகதி அடைய வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். தினமும் இந்த பாடலை பாராயணம் செய்வோம். நன்றி, வணக்கம்.